வணக்கம் நண்பர்களே, வணக்கம். ஹாஸ்பிட்டல் கூட வந்து என்னால் வந்து போகவே முடியல. எனக்கு
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னா எனக்கே வந்து தெரியல. எனக்கு அவ்வளோ இதாக இருக்குது. எனக்கு
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
ரொம்பவே வந்து என்னால் ஒன்றுமே ஸ்பெண்ட் பண்ண முடியல. எனக்கு வயிறு வேற எனக்கு ரொம்ப வலிக்குது, வயிறு வலிக்குது, உடம்பு வலிக்குது. ஃபீவர் வந்து அதிகமாயிடுச்சு. ஃபீவர் அதிகமானதுனால என்னால் வந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு வந்து தெரியல.
I am not African monkey. I am பாவம்.
பேய் மாதிரி இருக்கேனாப்பா. அப்படியே உங்க பாரு முடியெல்லாம் அப்படியே வலிக்குது, அப்படியே அப்படியே பிச்சு போடணும் போல இருக்கு எனக்கு. அந்த மாதிரி எனக்கு இருக்கு, அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு. சரி, ஹாய் ஹாய் sathana, நீங்க வீடியோ சமூகத்திற்கு தேவையான வீடியோ போடுங்க அக்கா. கண்டிப்பா கண்டிப்பா. பூவேந்திரன் திருப்பூர், பூவேந்திரன் திருப்பூர். நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட வீடியோ நான் போட்டிருந்த வீடியோஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா
Sorry your honour.
நான் ஒரு சில வீடியோஸ் எல்லாமே முப்பது ஐம்பது வீடியோ பக்கம் நான் வந்து என்னோட வீடியோ வந்து நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட வீடியோ வந்து நீங்க வந்து அதுக்கு முன்னாடியே வந்து டவுன்லோட் பண்ணி அதை மூணு நிமிஷம் நாலு நிமிஷமா வந்து கட் பண்ணி அவன் சேனல்ல வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. சரியா? இது வந்து தவறான இது. நான் ஆடியன்ஸ்க்கு நான் சொல்லல, கிரியேட்டருக்கு நான் சொல்றேன்,
ஏன் இங்க பேயில போவான். என்ன ஒண்ணு பேய் இருக்கு, பேய்.
ஃபேஸ்புக் வச்சிருக்கவன்ட்ட நான் சொல்றேன். நானு என்னோட வீடியோவை வந்து நீங்க போடுறதுக்கு உங்களுக்கு எந்த இது? ஏன் அவன் அவன் உழைச்சி நீங்க எல்லாம் திங்க மாட்டீங்களா? நல்லபடியா இருந்தா அந்த சமூகத்துல யாராவது நல்லா இருக்காங்கன்னு வாழ்த்துறீங்களா? எவ்வளவு கஷ்டமான விஷயம் தெரியுமா? ஆஹ் இந்த திருந்தி வாழணும் அப்படிங்கிற ஒரு சான்ஸ் யாருக்குமே நீங்க எல்லாம் கொடுக்கவே மாட்டீங்களா? ஆஹ் இன்னும் மாத்தி மாத்தி என் வீடியோஸை எடுத்து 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 நீங்க சாட்டி ஆட்டோமேட்டிக்கா போயிட்டு ஓட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. நாளைக்கு நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. நானு என்னை ரொம்ப மன உளைச்சல் ஆளாக்கிக்கிட்டு என்னை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக்குறீங்க எல்லா பேருமே. ஆஹ் எவ்வளவு கஷ்டமான ஒரு நிலைமையா இருக்குன்னு தெரியுமா? ஒரு பொண்ணா இருந்து இவ்வளவு தூரம் நான் மேனேஜ் பண்றேன்னா என்னால முடியல. ரொம்ப தாங்குற வரைக்கும் தான் தாங்கும், இல்லைன்னா எப்படி முடியும்? ஆஹ் ஓவரா வந்து என் வீடியோ எடுத்து எடுத்து எதுக்குடா போடுறீங்க? ஏன் ஏன்டா கரண்டி பயில்களா? என் வீடியோ என்ன மயிர் வீடியோ எதுக்குடா எல்லாம் எடுத்து எடுத்து போடுறீங்க? ஆ? அது ஒரு நார்மல் வீடியோ, நல்ல வீடியோவா இருந்தா கூட பரவாயில்லையாடா. ஆ? நாதாரி பயிலுகளா, நான் வீடியோலாம் டெலீட் பண்ண வீடியோ எடுத்து எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டு வச்சிருக்கீங்க. தாய்
நண்பர்களே, நான் சென்னைக்கு வந்து ஒரு நம்ம அண்ணன் அண்ணன் தலைமையில நான் ஒரு பாட்டு பாட வந்தேன் பார்த்துருங்க. என்ன என்ன பாட்டுலாம் டப்பிங்லாம் பண்ணியாச்சு.
அழிஞ்சு போவாளுங்களா? மறுபடியும் மறுபடியும் என்னை ஒரு இதுக்கு தானடா ஆளாக்குறீங்க. ஆ?
என் ஸ்டூடியோ பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் டாக் ஸ்டுடியோ. அண்ணன் வந்து நாங்கள் எல்லாமே வந்தோம், சூப்பராக பண்ணியாச்சு. அதான் அண்ணன் தான் எனக்கு சில விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதே மாதிரி நான் டப்பிங்லாம் கொடுத்தாச்சு. நீங்க
உடம்பு சரியில்லாம உனக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி போய் உக்காந்துருக்கேன்டா அன்னைக்கு.
நீங்க என்ன பண்ணீங்க? மித்ரன். உங்க பேரு?
என் பேர் வினோத். வினோத் வினோத்.
வினோத். உங்க பேரு?
என்ன பேர் தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ பேர் மறந்துட்டேன், மறந்துட்டு சொல்லுங்க.
உதயகுமார்.
ஆ, உதயகுமார். உதயகுமார் இவங்க மியூசிக் டைரக்டர் பாருங்க நம்மளே. ரைட்டு,
இப்ப உங்க அக்கா தங்கச்சிங்களா இருந்தா இப்படி போட்டு எல்லாம் அசிங்கப்படுத்துவீங்களாடா நீங்க? ஆ? டேப்லெட் நான் இன்னும் போடலப்பா, போட்டேன், மத்தியானம் போட்டேன், நைட்டு போடலன்னா நான்.
ஸ்டுடியோலாம் வந்தேன் பாருங்க. எடுத்து எல்லாம் டப்பிங்லாம் முடிச்சாச்சு. உள்ள உள்ளெல்லாம் போனேன். ரைட் நண்பர்களே, சந்தோஷம். ரைட்.